துலாம் ராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய வணக்கங்கள். துலாராசி துலாலக்னக்காரர்களுக்கு அங்காரகன் பூமிக்கு அதிபதி மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற செவ்வாய் பகவான் இதுவரையில் விருச்சிகம் மனையில் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்தவாறு பலவிதமான மாற்றங்களை கொடுத்து வந்தார். செவ்வாய் பகவான் 27ஆம் தேதி டிசம்பர் 2023 அன்று இரவு 12 மணி முதல் பிப்ரவரி 5 2024 வரை ஏறக்குறைய 41 நாட்கள் வலுவாக தனக்கு நட்பு கிரகமான பெருங்கொண்ட முழுமையான சுபரான குருபகவானின் ஆட்சி வீட்டில் தனுசுபாவகத்தில் அமரவிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கவிருப்பதை யாராலும் மறுக்க முடியாது என்ற வகையில் செவ்வாய் மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது துலாராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கவிருப்பதை மறுக்க முடியாது என்பது நிதர்சனம். செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டிலிருக்கும்போது பெற்றிருந்த ஆட்சிபலத்தை விட சற்று அதிகமாகவே அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய விதமாக தன்னுடைய நட்புகிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுபாவகத்தில் 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் முதல் வலிமையாக சங்கரிக்கிறார். செவ்வாய் பகவான் தனுசுராசிக்கு வருவது நல்லபல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக அமைகிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குரு பரிவர்த்தன யோகம் உருவாகிறது. மேலும் குருமங்களயோகமும் உண்டாகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பாக்கிய பார்வையால் தனுசுமனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்வையிடுகிறார். ஜனவரி 17ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சூரியமங்களயோகமும் உண்டாகிறது. இப்படிப்பட்ட அமைப்புகள் மிக மிக அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. தைரிய வீரியத்தை வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பகவான். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக அருமையான முறையில் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலிமையாக 3 6 12 பாவகங்களில் இருக்கும் போது அளவற்ற முறையில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார். அதேபோன்று 5 7 மற்றும் 9 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் சஞ்சரிப்பார். ஆனால் ஜென்மத்திலோ எட்டாம் வீடான அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை வாய்ந்த ஒரு அமைப்பாக கருத முடியாது. அதேபோன்றுதான் இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிக்கல்கள் சிரமங்கள் இருக்கும். தற்போது செவ்வாய் பகவான் தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுமனைக்குள் நுழைவதால் இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் கொடுப்பதை மறுக்க முடியாது. பூமிகாரகனாக மங்களகாரகனாக திகழ்கின்ற செவ்வாய் பகவான் மிகவலுவாக இந்த தருணங்களில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் அளிக்கப் போகிறார். பல்வேறு விதமான கடன் சார்ந்த தொல்லைகள் சிரமங்கள் சிக்கல்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லபல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான். வேகத்தை அதீதமாக வழிநடத்தக்கூடிய அபாரமான ஆற்றல் வீரம் கொண்டவராக செவ்வாய் இருக்கிறார். குழப்பமான மனநிலையை தெளிவுபடுத்தி ஒரு செயலை சிறப்பாக செய்வதற்கான மனதைரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய் பகவான்தான்.
அதிலும் குறிப்பாக தற்போது அவருடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுபாவகத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. செவ்வாய் தொழில்துறையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் அதீத கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகளிருந்தாலும் இவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்து சாதிப்பதற்கான நல்லதொரு வீரியத்தை வீரத்தை அபரிவிதமான அளவில் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு முன்னேற்றத்தை வாரி வழங்கக்கூடிய வலிமையான நிலையில் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இவர் தனித்த செவ்வாயாக இருப்பதைவிட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது அதிக பலத்துடன் பல்வேறு விதமான யோகங்களை வாரி வழங்குவார். ஆனால் குறிப்பாக செவ்வாய் பகவான் சனியுடன் இணைந்திருக்கும்போது அவ்வளவு நன்மை இல்லாத ஒரு நிலையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பகவான் சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக இருப்பதால் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையும்போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது. ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு வகையில் யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக கருதப்படுகிறது. நவகிரகங்களுக்கு தலைமை கிரகமாக ஆளுமைக்கும் அதிகாரத்திற்கும் சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைவதன் காரணமாக எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் தைரியமாக துரிதமாக வேகமாக செயல்படுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. செவ்வாய் சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. தொழில் வியாபாரம் வேலை ரீதியாக மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை விரைந்து பெறுவதற்கான யோகங்களை செவ்வாய் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஆண் கிரகமான செவ்வாய் பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும்போது பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். குருவுடன் இணைந்தால் அதீத செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். அதேபோல் சந்திரனுடன் இணையும்போது நிறைந்த முன்னேற்றத்தை அளப்பரிய அளவில் வெளிப்படுத்தப் போகிறார். இந்த நேரத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிக விரைவில் புதன் பகவானுடனும் சுக்கிர பகவானுடனும் தனுசுமனையில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்களயோகம் உருவாகிறது. இவ்வாறான யோகத்தால் அபாரமான அதிர்ஷ்டபலன்கள் ஏற்படும் என்று கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் செவ்வாயால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையவில்லை. அதுமட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் அமையாததால் பல சிக்கல்கள் குறைவதற்கான யோகங்கள் உருவாகிறது. நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய பலகிரக நிலைகளுடன் இணையும்போது மட்டுமல்லாது குருபகவானின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் மீது விழுகிறது.
இந்த காலகட்டத்தில் திட்டமிடுவதை விட மிகச்சிறந்த உச்சபட்ச முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து கொண்டு விருச்சிகராசியை பார்வையிடுகிறார். அது அவ்வளவு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே தற்போது செவ்வாய் விருச்சகராசியிலிருந்து தனுசுராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு என்பது பிரபஞ்சம் கொடுக்கவிருப்பதை யாராலும் மறுக்க முடியாது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். அங்காரகனின் அமைப்பு மிக அருமையான சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படுகிறது. செவ்வாயின் அமைப்பு இந்த மாதிரியாக இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களின் குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் மிக வலுவாக சகாயஸ்தானமாகிய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்வது முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகன் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அமரும்போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளிக் கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாமிடத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையை அள்ளிக் கொடுக்கப் போகிறார். அதுமட்டுமல்லாது பூமிக்காரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6, 9, 10 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. நவகிரகங்களில் மங்களகாரகனின் பார்வை சிறப்பு பார்வை அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரணருண ரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாமிடம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் நான்காம் பார்வையாக ஆறாமிடத்தை செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். சுகம்ஸ்தான பார்வையால் சத்துருஸ்தானத்தை வலுவாக பார்ப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதுமட்டுமல்லாது இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏழாம் பார்வை ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தில் கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாவிதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிறைந்த காரிய வெற்றி பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். துலாராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நல்லபல சுப நிகழ்வுகளை இனிமையாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது. அதுமட்டுமல்லாது எந்த காரியத்தை இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுத்தாலும் உத்தியோகம் தொழில் என எதுவாக இருந்தாலும் துலாராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். புதிதாக நிலம் வீடு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டிவாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகத்தையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். பல்வேறு வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதுமட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக ராசிக்கு பத்தாமிடமாகிய தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார் மங்களகாரகன். பெண்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சிறப்பாக அமையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உண்டு. மங்களகாரகனான செவ்வாய் மூன்றாமிடமான சகாய வெற்றி ஸ்தானத்திலிருந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் சுப காரியங்கள் நிகழ்ந்தேறுவதற்கான பாக்கியங்கள் பெருமளவில் உள்ளது.
திருமண வயதிலுள்ளவர்களுக்கு திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தைபாக்கியம் இல்லாத துலாம் ராசி தம்பதிகளுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை நீங்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை கமெண்ட் லைக் செய்யவும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நமது சேனலில் உள்ள மேலும் பல ராசிபலன் வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள்.